இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று. நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு உம் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் பிறகே ஆண்டவரே உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இருந்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாக இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் ஆண்டவரே நீ இருந்தபடினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி நின்றோமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தின தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை எதிரிட்டு வந்தார்கள், ஆனாலும் ஒருவரும் மேற்கொள்ளாதபடி எங்களை காத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையின் கரம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவெல்லாம் கடந்து போக பண்ணினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் மனுஷ மனுஷர்கள் ஒத்தாசைகளை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் செய்த சகலவற்றுக்கும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் மறைந்து அறியாமல் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை எங்களை கழுவி பரிசுத்தப்படுங்க. உம்முடைய பரிசுத்த பலிபீடத்தை தொடுவதெல்லாம் பரிசுத்தமாக்கப்படும் என்று சொன்னீங்களேப்பா. ஆண்டவரே தேவனே, எங்களை பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த அதிகாலை ஜபங்கள் கட்டப்பட ஆண்டவர், அதிகாலை தேவ பிரசனத்தை உணர்ந்தவர்களாய் அதிகாலையில் தேவ சத்தத்தை கேட்கிறவர்களாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் மாற்றுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது, உம்முடைய கிருபையினால நிரப்புங்க ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற எல்லா பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக ஆண்டவரே. இப்படிப்பட்ட எதிர்மறையான சூழ்நிலைகள் கட்டப்பட்டு போவதாக, சத்துருவினால் வருகிற எல்லா தீமைகள் தீங்குகள் கட்டப்பட்டு போவதாக ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திற்கும் முன்பாக உம்மை நம்பியிருக்கும் நீ உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையினால நிரப்புங்க, ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க, அற்புதங்களை காண செய்யுங்க, அதிசயங்களை காண செய்யுங்க. எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் ஆண்டவரை ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்களோ அந்த ஜெபத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. வெளிப்புறமான அற்புதங்களும் அதிசயங்களையும் நீங்கள் காண செய்து ஏ உம்முடைய திருநாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபிக்கிற குடும்பங்கள் ஆண்டவரே சாட்சிகளை எழுப்பட்டும் ஆண்டவரே. சாட்சியை சொல்லி உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் அப்பா. எல்லாம் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.